அன்றைய நாள் அக்டோபர் 10, 2025. திருச்சி மாவட்டம் தஞ்சாவூரில் இருக்கிற மதுக்கூர் காவல் நிலையத்தை நோக்கி 38 வயதுடைய வினோத்குமார் அப்படிங்கிற ஒரு நபர் போதையில் தள்ளாடினபடி காவல் நிலையத்தை நோக்கி நடந்து வரான். அப்படி அவன் நடந்து வரதை பார்த்து ஒட்டுமொத்த போலீஸுமே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறான். அப்படி அவன் தள்ளாடிட்டு வந்ததுக்கு காரணம் மது போதை மட்டும் கிடையாது. அவன் கையில் வச்சிருந்த அருவாள் இருந்த ரத்த கரைகளும் அவன் போலீஸில் கொடுத்த கன்ஃபெஷனும் தான் அதுக்கு காரணம். போலீஸ் அவனை பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் சொன்ன அந்த கன்ஃபெஷன் தமிழ்நாட்டையே நடுநடுங்க வச்சுச்சுன்னு சொல்லலாம். அப்படி அவன் என்ன கன்ஃபெஷன் கொடுத்தான், அந்த ரத்த கரைகள் படிஞ்ச அருவாள் இருந்த ரத்தத்துக்கு சொந்தக்காரங்க யாரு அப்படிங்கிற ஒட்டுமொத்த தமிழ்நாடையுமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு ரொம்பவே கொடூரமான கேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலிங் பண்ண போகிறாங்க. நான் உங்கள் SK. Welcome back to SK Crime Survey. அதாவது நான் இன்ட்ரோவில் சொன்ன வினோத்குமார் தஞ்சாவூரில் இருக்கிற கோபால் சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஹோட்டலில் சர்வராக வேலை செஞ்சுட்டு வரான். அவனுக்கு அழகான நித்யாங்கிற மனைவியும் அவரோட கல்யாணத்துக்கு அடையாளமாக 2 பெண் குழந்தைகளான 8 வயசு கீர்த்தி, 12 வயசு ஓவியாவும் 5 வயசுடைய ஈஸ்வரனும் அவங்களுக்கு இருக்காங்க. இப்படி ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்த அவங்களோட கல்யாண வாழ்க்கையில் அவங்களுக்கு போர் அடிச்சிச்சோ என்னமோ தெரில. வினோத்குமார் வேலைக்கு போனதும் தனிமையில் இருந்த வித்யா கொஞ்சம் கொஞ்சமாக சோசியல் மீடியாவில் என்கேஜ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சோசியல் மீடியாவில் முழு நேரமாக ஈடுபட்ட வித்யாவுக்கு சோசியல் மீடியாவில் ஒரு நண்பரும் கிடைக்கிறாரு. என்னதான் ஆரம்பத்தில் இவங்க நண்பர்களாக இருந்தாலும் நாட்கள் போக போக அந்த நட்புங்கிற உறவு கள்ளக்காதலாகவும் மாற ஆரம்பிக்குது. இதுவரையிலும் ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு இருந்த அவங்களோட கல்யாண வாழ்க்கை அந்த முகம் தெரியாத மூணாவது நபரால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில கொஞ்சம் கொஞ்சமாக சண்டையும் உருவாக ஆரம்பிக்குது. என்னதான் ஆரம்பத்தில் சின்ன சின்ன சண்டைகளாக இருந்தாலும் நாட்கள் போக போக, அதாவது அந்த சோசியல் மீடியாவில் இருந்த முகம் தெரியாத நபருக்கும் வித்யாவுக்கும் இருந்த உறவு அதிகரிக்க அதிகரிக்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகவும் ஆரம்பிக்குது. இப்படிதான் இந்த சம்பவம் நடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த உறவால் வித்யா அவங்களோட 3 குழந்தைகளையும் அவங்களோட கணவரையும் விட்டுட்டு அந்த சோசியல் மீடியாவில் இருந்த நபர் கூட ஓடியும் போகிறாங்க. தன்னோட கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்லி அழணுன்னு தெரியாத வினோத்குமார் ஒயின் ஷாப்புக்கு போய் தன்னோட கஷ்டத்தை மதுக்கு அடிமையாகி அந்த மது பாட்டில் கிட்ட சொல்லி தினமும் அவரே தன்னந்தனியாக அழுகவும் ஆரம்பிக்கிறாரு. இதனால் தன்னோட ஆத்திரத்தை யாருக்கிட்டையும் காட்ட முடியாத வினோத் அந்த பிஞ்சு குழந்தைகள் கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாரு. அதாவது எப்போ குடிச்சிட்டு வந்தாலும் அந்த குழந்தைங்க கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஆரம்பத்தில் அம்மா விட்டுட்டு போனதும் ஆல்ரெடி சோகத்தில் இருந்த அந்த குழந்தைங்க அப்பாவோட பாசமும் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஸ்கூலுக்கு சோகமாக போகிறது, தனிமையில் இருக்கிறது, அந்த மாதிரி ரொம்பவே அவங்க மன ரீதியாக பாதிக்கவும் பட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி எப்பவுமே குடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருந்த வினோத்குமார் நான் இன்ட்ரோவில் சொன்னேன் அன்றைய நாள் அக்டோபர் 10 அப்ப எப்பையும் விட ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து தன்னோட முழு ஆத்திரத்தையும் அந்த 3 பிஞ்சு குழந்தைகள்கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறான். அப்போ வினோத்குள்ள இருந்த அந்த மிருகமும் வெளியே வர ஆரம்பிக்குது. அந்த பிஞ்சு குழந்தைங்களோட முகத்துல அவனோட மனைவியோட துரோகத்தை பார்த்தானோ என்னமோ தெரியல, ரொம்பவே ஆத்திரத்தோட உச்சிக்கு போன வினோத் அங்கிருந்த ஒரு அருவாளை எடுத்து அந்த பிஞ்சு குழந்தைகளை ரொம்பவே கொடூரமான முறையில கொலையும் பண்றான். இது நடந்து ஒரு சில நிமிடங்கள்லயே நான் இன்ட்ரோல ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த இரத்தக்கரைகள் படைஞ்ச அருவாளோட மதுக்கூர் காவல் நிலையத்துக்கு போய் தன்னோட கொலையை ஒத்துக்கிட்டு கன்ஃபஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறான். இப்போ இந்த கேஸ் விசாரணையில தான் இருக்கு. ஏன்னா இந்த கேஸ் நடந்து ஒரு வாரமே ஆனதுனால எதனால இவன் இந்த அளவுக்கு கொடூரமான செயலை செஞ்சான், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்படிங்கிறத இப்போ வரையிலும் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை போயிட்டுருக்கு. இதோட முழுமையான தீர்ப்பு வந்தாதான் நமக்கு என்ன நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கிற மன ரீதியான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வரும். இந்த கேஸை பற்றின ஒரிஜினல் வீடியோ காட்சிகள் மற்றும் சம்பவம் நடந்த இடம் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியாது. அதனால் நம்மளோட Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய கேஸையும் அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கிற கேஸை பற்றின ஒரிஜினல் ஆதாரங்களையும் அதில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த கேஸில் நம்ம ரொம்பவே முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும்போது முதல்ல பாதிக்கப்படுறது அவங்களோட குழந்தைகளாக தான் இருப்பாங்க. இப்படி வினோத் செஞ்ச இந்த முட்டாள்தனமான காரியம் அவனோட வாழ்க்கையை மட்டும் அழிச்சது இல்லாமல் வாழ வேண்டிய வயசுல இருந்த அந்த பிஞ்சு குழந்தைங்களோட வாழ்க்கையும் அழிச்சிருச்சு. அதாவது எப்பவுமே கொலையோ தற்கொலையோ மதுபோதையோ தீர்வாகாது. ஒரு பிரச்சனைக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதிலிருந்து எப்படி வெளியே வரணும்னு பாருங்க. அதை விட்டு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது எப்பவுமே ஒரு முழுமையான தீர்வை தராது.